theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். நான் உங்கள் ரெ விஜயலட்சுமி. சாண்டில்யன் எழுதிய kadalpura நாவலின் ஆடியோ வடிவம், பாகம் ஒன்று, அத்தியாயம் பத்து, விமோசனச்சீலை. சிறிது நேரத்துக்கெல்லாம் சிறை காவலர் தொடர பாலூர் நீதி மண்டபம் சென்று சம்பிரதாய விசாரணைக்கு இலக்காகி ஊரின் ஒரு மூலையிலிருந்த கொலைக்களத்தில் தலை இழக்கவிருந்த கருணாகர பல்லவன் அதை பற்றி தினையளவும் சிந்திக்காமல் அன்று காலை கொண்டு வரப்பட்ட உணவுத்தட்டின் மேலிருந்த துணியை அகற்றி மிக ஜாக்கிரதையாக மடித்து வைத்து உணவை சுவைத்து சுவைத்து உண்ணத் தொடங்கியதைக் கண்ட கூலவாணிகன் அவனை மிதமிஞ்சிய வெறுப்புடனேயே நோக்கினான். அந்த வெறுப்பு அப்பொழுது துவங்கியதல்ல. முதல் நாள் மூன்றாம் ஜாமத்தில் சிறையில் தள்ளப்பட்ட போதும் சிறையிலிருந்த மஞ்சத்தை தட்டிவிட்டு கருணாகர பல்லவன் படுக்க ஏற்பாடு செய்தவுடனேயே ஏற்பட்ட வெறுப்பு அது. சிறையில் இருவரையும் காவலர் தள்ளியதும் காவலரில் ஒருவன் கூலவாணிகனின் கைக்கட்டுகளை அவிழ்த்து விட்டதன்றி அந்த சிறை பிரமுகர்கள் தங்கும் சிறை என்பதையும் ஏதாவது தேவையாயிருந்தால் சொல்லலாம் என்றும் பணிவுடன் கேட்டான். கூலவாணிகன் அதற்கேதும் பதில் சொல்லாவிட்டாலும் கருணாகர பல்லவன் மட்டும் அப்பொழுது தேவையேதும் இல்லை என்றும் ஏதாவது வேண்டும் பட்சத்தில் குரல் கொடுப்பதாகவும் கூறியதை கேட்டதுமே கசப்படைந்தான் கூலவாணிகன். ஆகவே சிறை காவலர் சிறையை பூட்டிச் சென்றதும் கருணாகர பல்லவனை நோக்கி வினவினான், ஏன் தங்களுக்கு இந்த இடத்தில் சௌகரியம் ஏதாவது தேவையாயிருக்கிறதா? கருணாகர பல்லவன் ஒரு முறை சிறையை சுற்றி கவனித்தான். ராஜ பிரமுகர்கள் தங்குவதற்கு வேண்டிய சகல சௌரியங்களும் அங்கிருப்பதையும் மஞ்சங்களில் கூட பஞ்சனைகள் இருப்பதையும் பார்த்து, எனக்கு தேவை ஏதுமில்லை, உனக்கு என்று வினவினான். சிறையிலும் சௌகரியம் தேடும் இளைய பல்லவனை வெறுப்புடன் நோக்கிய கூலவாணிகன் தனக்கு ஏதும் தேவையில்லை என்பதை தலையை ஆட்டிய தோரணையாலேயே தெரிவித்துவிட்டு கிழிந்த தன் ஆடைகளை சிறிது சரி செய்து கொண்டதன்றி கயிறுகள் கட்டியிருந்ததால் நைந்து போயிருந்த மணிக்கட்டுகளையும் கவனித்துக் கொண்டான். அவற்றை கவனித்த கருணாகர பல்லவனும் கூலவாணிகனை நோக்கி, சேந்தா, கலிங்கத்து வீரர்கள் உன்னை மிகவும் துன்புறுத்தி இருக்கிறார்கள் போலிருக்கிறதே என்று அனுதாபத்துடன் வினவினான். சோழ நாட்டு ஒற்றனிடமிருந்து உண்மையை வரவழைக்க வேறு என்ன செய்வார்கள் என்று நினைக்கிறீர்கள் என்று வினவினான் கூலவாணிகன் பதிலுக்கு. உன் மீது இவர்களுக்கு எத்தனை நாள்களாக சந்தேகம் என்று மீண்டும் வினவினான் கருணாகர பல்லவன். இங்கு வரப்போவதாக நீங்கள் எனக்கு ஓலை அனுப்பியது எப்பொழுது? பத்து நாள்களுக்கு மேலாகிறது. அந்த பத்து நாள்களாக என் மாளிகை மீது கலிங்கத்தின் ஒற்றர்கள் கண் வைத்திருக்கிறார்கள். தமிழ் வணிகர்களையும் பிரமுகர்களையும் சிறையில் பிடித்து அடைத்து வைக்கும் வேலை எத்தனை நாள்களாக நடக்கிறது? மூன்று நாள்களாக. அதாவது மன்னன் பீமன் பாலூர் வந்த நாளாக. பீமன் வந்து மூன்று நாள்கள் ஆகின்றனவா? ஆம், மிக ரகசியமாக வந்தான். இல்லாவிடில் நான் எச்சரிக்கை அடைந்திருப்பேன். மன்னன் வருவதற்கு அறிகுறியாக தாரைகள் ஊதப்படவில்லை, சங்கங்கள் சப்திக்கவில்லை. முதலில் ஊருக்குள் வரவேண்டிய குதிரைப்படைகளும் வரவில்லை. பீமன் வந்தது நேற்று வரை யாருக்குமே தெரியாது. திடீரென நேற்று மாளிகையில் என்னை வீரர்களுடன் வந்து பீமனை சிறைப்படுத்தி துன்புறுத்திய பின்புதான் எனக்கே தெரியும். பீமன் வந்து மூன்று நாள்கள் ஆயின என்று சொன்னாயே சேந்தா, அதெப்படி தெரியும் உனக்கு? பீமனே சொன்னான், நான் வந்து மூன்று நாள்களாக உன்னை கவனித்து வருகிறேன் என்று. இளைய பல்லவன் சிறிது நேரம் சிறையில் அப்படியும் இப்படியும் உலாவியபடி சிந்தனையில் ஆழ்ந்தான். திடீரென்று மௌனத்தை கலைத்து கொண்டு, நான் வந்திருப்பதை எப்படி அறிந்தான் பீமன் என்று வினவினான் சேந்தனை நோக்கி. அது என் குற்றம் இளைய பல்லவரே. தாங்கள் அனுப்பிய ஓலையை என் பணப்பெட்டியில் ரகசிய அறையில் வைத்திருந்தேன். அந்த அறையை திறக்கும் முறை எனக்குத்தான் தெரியும் என்று மனப்பால் குடித்திருந்தேன். ஆனால் சோதனையின் போது நிமிட நேரத்தில் பீமன் அந்த கள்ள அறையை திறந்தான். பீமன் இந்த பிறவியில்தான் மன்னன், சென்ற பிறவியில் பெட்டி திறக்கும் திருடனாயிருந்திருக்க வேண்டும் என்று அழுத்து கொண்டு கூறினான் சேந்தன். இளைய பல்லவன் முகத்தில் கவலை குறி படர்ந்தது. அந்த ஓலையில் கடாரத்தின் மன்னன் குணவர்மனை பற்றி குறிப்பிட்டிருந்தேனே என்றான் குரலிலும் கவலை பாய. ஆம், குறிப்பிட்டிருந்தீர்கள் என்றான் சேந்தன். அப்படியானால் குணவர்மன் பாலூரில் இருப்பது பீமனுக்கு தெரியும், தெரிந்திருக்க வேண்டும். அவன் இருக்குமிடம் அதுவும் தெரிந்திருக்க வேண்டும். அப்படியானால் சோழ நாட்டின் உதவியை நாடி வந்திருக்கும் குணவர்மனை ஏன் பீமன் இன்னும் சிறைப்படுத்தவில்லை? அதுதான் எனக்கும் புரியவில்லை. குணவர்மனையும் காஞ்சனா தேவியையும் சிறைப்படுத்தாமல் விட்டு வைப்பதற்கு ஆழ்ந்த அரசியல் காரணங்கள் இருக்க வேண்டும் என்று இளைய பல்லவன் முடிவுக்கு வந்திருந்தானானாலும் அந்த காரணங்கள் என்னவாயிருக்கக்கூடும் என்பது புரியவில்லை அவனுக்கு. அவர்களுக்கும் தன்னை போல் பேராபத்து காத்திருக்கிறது என்பதை மட்டுமே புரிந்து கொண்ட இளைய பல்லவன் பீமனிடம் அகப்பட்டால் காஞ்சனாதேவியின் கதி என்னவாகுமோ என்பதை நினைத்து திகில் கொண்டான். அந்த திகிலுடன் அனபாயனை பற்றிய எண்ணமும் கலந்து கொள்ளவே பல விவரங்கள் விளங்காமல் குழம்பிய இளைய பல்லவன் அவற்றை பற்றி சேந்தனிடமே விளக்கம் கேட்க முற்பட்டு, சேந்தா என்று அவனை விழித்தான். அப்பொழுதும் மனவேதனைப்பட்டு கொண்டிருந்த சேந்தன் பதிலுக்கு ம் கொட்டினான். அனபாய சோழரையும் பீமன் சிறைப்படுத்தினானாமே, தெரியுமா உனக்கு என்று வினவினான் கருணாகர பல்லவன். தெரியும் ம் என்றான் கூலவாணிகன் பெருமூச்சு விட்டு. அவரையும் இந்த சிறையில்தானே அடைத்திருப்பார்கள்? இதில்தான் அடைத்திருக்க வேண்டும். இந்த ஊரில் வேறு சிறை கிடையாது. இந்த சிறையை பார்த்தாயா சேந்தா என்று ஆச்சரியத்துடன் கேட்ட இளைய பல்லவன் சிறையையும் சாளரத்தின் மூலம் தெரிந்த சாளரத்தின் வெளிப்புறத்தையும் சுட்டிக்காட்டினான்.
அவன் சிறையை ஆராய்ந்ததால் வெறுப்பு கொண்ட கூலவாணிகன், இப்பொழுதே ஆராய்ந்து விடுங்கள் சிறையின் அமைப்பை. நாளை நடுப்பகலுக்கு பின்பு நமது கண்கள் எதையும் ஆராய முடியாது என்றான். அவன் சொன்னதை காதில் வாங்கிக் கொள்ளாமலே பேசிக்கொண்டு போனான் கருணாகர பல்லவன். இந்த சிறையின் அமைப்பை நன்றாக பார் சேந்தா. சுற்றிலும் பெரிய இரும்பு சட்டங்கள், சிறையின் ஒவ்வொரு கூடத்திலும் ஏராளமான வீரர்கள். சாளரத்துக்கு வெளியேயும் பார், அதோ தெரியும் உயர்ந்த மதில் பெரும் கோட்டையின் மதில்களைப் போல் இருக்கிறது. அவற்றை எவனும் தாண்டி கடக்க முடியாது. தவிர சிறையின் அறைகளுக்கும் அந்த மதில்களுக்கும் இடையேயுள்ள வெளிப்பகுதி குதிரை வீரர்களால் காக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பேசிக்கொண்டு போன இளைய பல்லவனை இடைமறித்த கூலவாணிகன், இந்த சிறையிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதற்கு காரணம் கூறுகிறீர்களா என்று இகழ்ச்சியுடன் கேட்டான். இளைய பல்லவனின் கண்கள் கூலவாணிகனின் முகத்தில் நன்றாக பதிந்தன. குரலை மிகவும் தாழ்த்தி கொண்டு சொன்னான் இளைய பல்லவன், சேந்தா, இந்த சிறையிலிருந்து போரிட்டு யாரும் தப்ப முடியாது. வெட்ட வெளிச்சமாக தெரிந்த அந்த உண்மையை தெரிவிக்க அத்தனை ரகசியம் என்ன என்பதை அறியாத கூலவாணிகன், அது தெரிந்த விஷயம்தானே என்றான். ஆனால் என்று கூறி அப்புறமும் இப்புறமும் கவனித்தான் இளைய பல்லவன். ஆனால் இதிலிருந்து அனபாயர் தப்பியிருக்கிறார். கூலவாணிகனின் முகத்தில் வியப்புக்குறி படர்ந்தது. ஆமாம், மறந்துவிட்டேன். எப்படி தப்பினார் என்று கேட்டான் வியப்பு குரலிலும் ஒலிக்க. அதுதான் எனக்கும் புரியவில்லை. இதிலிருந்து அவர் போரிட்டு தப்பியிருக்க முடியாது. வேறெப்படி தப்பியிருக்க முடியும்? தந்திரத்தால் தப்பியிருக்க வேண்டும். என்ன தந்திரமாயிருக்கும்? எனக்கு புரியவில்லை. ஆனால் யாரோ நண்பர்கள் உதவி அவருக்கு இருந்திருக்க வேண்டும். ஆம், ஆம், உண்மை. அது மட்டுமல்ல சேந்தா, அந்த நண்பர்கள் எண்ணிக்கையும் கணிசமாயிருக்க வேண்டும். அது எப்படி தெரிகிறது? சிறையிலிருந்து தப்பிய பின்பு இன்னும் அவர் பாலூர் பெருந்துறையில் சுதந்திரமாக உலாவுகிறார். அது மட்டுமல்ல, புறா மூலம் குணவர்மனுக்கு தூதும் அனுப்பியிருக்கிறார். அனபாயருக்கு இவ்வூரில் பக்கபலம் நிரம்ப இருக்கிறது, சந்தேகமில்லை. இதை கேட்டதும் வியப்புக்குள்ளான கூலவாணிகன், என்ன தூது புறாவா, செய்தியா என்று ஆச்சரியத்துடன் வினவினான். சிறிது நேரத்திற்கு முன் பீமனும் இளைய பல்லவனும் புறாவை பற்றி பேசிக் கொண்டிருந்ததை கூலவாணிகனும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தானெனினும் அப்போதிருந்த குழப்பமான மனநிலையில் அவனதை சரியாக மனதில் வாங்கவில்லை. இளைய பல்லவன், ஆம் சேந்தா, குணவர்மனுக்கு புறா மூலம் தூது வந்தது. அதில் அனபாயரே கையொப்பமிட்டிருந்தார் என்றான். அனபாயரே கையொப்பமிட்டிருந்தாரா? ஆம் சேந்தா. என்ன கண்டிருந்தது ஓலையில்? குணவர்மனை மூன்று நாள்கள் பொறுத்திருக்கும்படி கண்டிருந்தது. மூன்று நாள்கள் அந்த மாளிகையில் எது நடந்தாலும் கவனிக்க வேண்டியதில்லை என்றும் எழுதியிருந்தது.
இம்முறை கூலவாணிகன் தீவிர சிந்தனையில் ஆழ்ந்தான். மூன்று நாள்கள், மூன்று நாள்கள் என்று சொல்லி பெருமூச்சு விட்டான். கூலவாணிகனின் வருத்தத்தையும் பெருமூச்சையும் கவனித்த இளைய பல்லவன் கேட்டான், மூன்று நாள்களுக்கு என்ன சேந்தா? மூன்று நாள்கள் இந்த பாலூர் பெருந்துறையில் அனபாயர் இருக்கப் போகிறார் என்பது தெளிவாகவில்லையா என்று வினவினான் சேந்தன். ஆம். அப்படியானால் அந்த மூன்று நாள்களில் ஒவ்வொரு வினாடியும் அவர் உயிருக்கு ஆபத்தில் இருக்கிறது. ஆபத்துக்கு அஞ்சும் சுபாவம் அனபாயருக்கு கிடையாதென்பது உனக்கு தெரியாதா? தெரியும். அதனால்தான் நான் அஞ்சுகிறேன். நீ அஞ்சுவானேன்? சோழ நாட்டு நலனில் அக்கறையுள்ள யாரும் அஞ்சுவார்கள். என்ன அச்சம் அதில்? கூலவாணிகன் பதில் சொல்லவில்லை. சிறிது நேரம் இளைய பல்லவனை உற்று பார்த்து கொண்டு நின்றான். பிறகு சொன்னான், நான் வணிகன் மட்டுமல்ல இளைய பல்லவரே. ஆம் என்று தலையசைத்தான் இளைய பல்லவன். கூலவாணிகன் எதை சொல்ல உத்தேசித்திருக்கிறான் என்பதை அறியாமல், நினைவு தெரிந்த நாளாக ஒற்றன் வேலையும் செய்கிறேன். ஆம் சேந்தா. ஆகவே சோழ நாட்டு அரசியல் நிலை படைத்தலைவர்களை விட எனக்கு நன்றாக தெரியும். ஓஹோ, நீங்கள் பெரும் வீரர், இணையற்ற படைத்தலைவர். ஆனால் உங்களுக்கு மக்கள் மனம் தெரியாது. அவர்களுடன் சதா உலவி பழகும் நான் தான் அறிவேன். சரி சேந்தா, சோழ நாட்டு மக்கள் என்ன விரும்புகிறார்கள் தெரியுமா படைத்தலைவரே? சொல். அனபாயரை அரியணையில் எதிர்பார்க்கிறார்கள். திடீரென கூலவாணிகன் வீசிய அந்த சொல் சரத்தால் தாக்குண்டவனைப் போல் சில வினாடிகள் அசைவற்று நின்றுவிட்டான் இளைய பல்லவன். பிறகு கூலவாணிகனை நோக்கி, சேந்தா, வீர ராஜேந்திர சோழதேவர் இப்பொழுதுதானே அரியணையில் ஏறியிருக்கிறார் என்று வினவினான். ஆம் இளைய பல்லவரே என்றான் கூலவாணிகன். அப்படி இருக்க அனபாயர் எப்படி அரியணை ஏற முடியும்? மக்கள் அவரை விரும்புகிறார்கள். வீரராஜேந்திரரிடம் பக்தி இல்லையா மக்களுக்கு? இருக்கிறது, அவர் வீரத்தில் இருக்கிறது. ஆனால் ஆனால் என்ன சேந்தா? அக்கம்பக்கத்து நாடுகள் விஷயத்தில் அவர் கடைபிடிக்கும் கொள்கையை மக்கள் ஏற்கவில்லை. உதாரணமாக வேங்கியில் சாளுக்கிய விஜயாதித்தனை அரசாள விட்டிருப்பது பிடிக்கவில்லை. அங்கு அரசாள வேண்டியவர் அம்மங்காதேவியின் புதல்வர் அல்லவா? ஆம். ஆனால் இப்பொழுது சாளுக்கியருடன் போர் தொடுப்பதில் கஷ்டங்கள் இருக்கின்றன. கஷ்டங்களை மக்கள் கவனிப்பதில்லை இளைய பல்லவரே, நீதியைத்தான் கவனிக்கிறார்கள். நீதி நிலைத்திருந்தால் அனபாயர் வேங்கியின் அரியணையில் அமர்ந்திருக்க வேண்டும். அமர்ந்திருக்க தகுதியுள்ளவர் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அனபாயர் போர் வீரர் மட்டுமல்ல, ராஜதந்திரத்திலும் வல்லவர். வீர ராஜேந்திரருக்கு ராஜதந்திரம் அத்தனை போதாது என்பது மக்கள் நம்பிக்கை. சேந்தன் கூறியது அத்தனையும் சரி என்பது தெரிந்தே இருந்தது இளைய பல்லவனுக்கு. வீரராஜேந்திரனுக்கு பிறகு எப்படியும் அனபாய சோழன் அரியணையில் மட்டுமின்றி வேங்கி அரியணையிலும் அமரக்கூடும் என்ற நம்பிக்கையும் இருந்தது. இருப்பினும் அதற்கு காலம் இருக்கிறது என்று நினைத்த இளைய பல்லவன் பதிலேதும் சொல்லவில்லை.
கூலவாணிகன் சேந்தனே மேற்கொண்டு பேசினான். நான் அஞ்சியதற்கு காரணம் தெரிகிறதா உங்களுக்கு? அனபாயர் நமது நாட்டின் உயிர். அவர் இந்த ஊரில் இருக்கும் மூன்று நாள்களும் அவர் உயிர் ஆபத்தில் இருக்கிறது. அதை ஆமோதித்த இளைய பல்லவன், அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை சேந்தா. நாளைக்கு நமது உயிர் யமலோகத்தை நாடி சிட்டாய் பறக்கும் என்று கூறிய பின்பே அனபாயனை பற்றிய நினைப்பிலிருந்து சிறையின் சூழ்நிலைக்கு வந்த கூலவாணிகன் அடுத்த நாள் தன் தலை போய்விடும் என்பதை நினைத்து நடுங்கினான். இளைய பல்லவன் மட்டும் அந்த நினைப்பை அறவே உதறிவிட்டு மஞ்சத்திலிருந்து பஞ்சனையை நன்றாக தட்டிவிட்டு அப்பாடா என்று படுத்தான். அவன் அப்படி ஆனந்தமாக படுத்தது கூலவாணிகனுக்கு பெரும் வெறுப்பாயிருக்கவே, ஏன் பஞ்சனை சுகமாயிருக்கிறதோ என்று வினவினான். ஆமாம் சேந்தா, கலப்படமில்லாத இலவம் பஞ்சு என்றான் இளைய பல்லவன். நன்றாக உறங்குங்கள் என்று இகழ்ச்சியுடன் கூறிய கூலவாணிகன் அடுத்த சில வினாடிகளில் அயர்ந்து போனான். இளைய பல்லவன் சில வினாடிகளிலேயே கண்களை மூடி நன்றாக தூங்க முற்பட்டதைக் கண்டு, நாளை உயிர் போக இருக்க எப்படி தூக்கம் வருகிறது இவருக்கு என்று சொல்லிக்கொண்டு மிதமிஞ்சிய வெறுப்புடன் உறங்காமலே அன்றிரவை கழித்தான் கூலவாணிகன். மறுநாள் காலை பொழுது விடிந்து நீண்ட நேரம் மட்டும் நன்றாக தூங்கிய இளைய பல்லவன் உணவை தட்டுகளில் கொண்டு வந்து காவலர் எழுப்பிய பின்பே எழுந்திருந்து பெருங்கிண்ணங்களிலிருந்த நீரால் பல் துலக்கி முகம் கழுவினான். உணவை தட்டுகளில் வைத்து காவலர் சென்றதும், இரவு நன்றாக தூங்கினீர்களா என்று இகழ்ச்சியுடன் கேட்டான் சேந்தன். ஆம், உறங்கினேன். எப்படி உறக்கம் பிடித்தது? ஏன் பிடிக்காமல் என்ன? இன்று நாம் வெட்டப்படுவோம். ஆகவே இன்றிரவு உறங்க முடியாதல்லவா? அதற்காகத்தான் நேற்றிரவே போதிய அளவு தூங்கிவிட்டேன் என்று கூறி நகைத்த இளைய பல்லவன் உணவின் எதிரில் சில வினாடிகளில் உட்கார்ந்தான். கூலவாணிகன் உணவு தட்டின் அருகில் கூட வராமல் இளைய பல்லவனை வெறுப்புடன் பார்த்து கொண்டு நின்றான். சில வினாடிகள் உணவு தட்டை உற்று பார்த்த இளைய பல்லவன் திடீரென அதன் மேல் மூடப்பட்டிருந்த துணியை எடுத்து மடித்து ஒருபுறம் வைத்துவிட்டு உணவருந்துவதில் முனைந்தான். அவன் மிகுந்த விருப்பத்துடன் உணவை சுவைத்து அருந்துவதைக் கண்ட கூலவாணிகனின் வெறுப்பு பன்மடங்காகியது. ஏன் சேந்தா, நீ சாப்பிடவில்லை என்று வினவினான் இளைய பல்லவன். தேவையில்லை எனக்கு என்று கூறிய கூலவாணிகன் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். உணவை நிதானமாக சுவைத்து உண்ட பின்பு தட்டுகளை எடுத்துச் செல்ல வீரர்களை பணித்த கருணாகர பல்லவன் அதன் மேல் மூடியிருந்த துணியை மட்டும் தன் மஞ்சத்தில் ஒளித்தான். வீரர்கள் தட்டுகளை எடுத்துச் சென்றதும் கூலவாணிகனை அழைத்த கருணாகர பல்லவன், சேந்தா, இதை பார் என்று தான் ஒளித்து வைத்திருந்த துணியை எடுத்து அவனிடம் காட்டினான்.
என்ன அந்த துணிக்கு என்று எரிந்து விழுந்தான் கூலவாணிகன். அருகில் வா என்றான் இளைய பல்லவன். அருகில் நெருங்கியதும் இளைய பல்லவன் காட்டிய அந்த துணியை கண்டு பிரமித்த கூலவாணிகன் இது இது என்று ஏதோ குளறினான். ஷ், இரைந்து பேசாதே என்று அவன் வாயை பொத்திய இளைய பல்லவன், இது நம் விமோச்சனத்தின் சீலை, இதை கேள் என்று கூறி அவன் காதில் மிகவும் ரகசியமாக ஏதேதோ ஓதினான். அத்தியாயம் பத்து நிறைவடைந்தது.